அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை தொடங்குச்சோ இல்லையோ, என்ன காற்றழுத்த தாழ்வு நிலைகளால் தான் மழை வர வேண்டும் என்கிற நியதி இப்போது ஏற்பட்டிருக்கிறது இந்த கலிகாலத்திலே. முன்னால எல்லாம் இந்த மே கடைசியில என்ன செய்யும், எங்களுடைய செங்கோட்டை தாலுகாவில் அந்த வாடை காற்று வந்துடும். மே பதினஞ்செல்லாம் என்ன செஞ்சிடும், வாடை காற்று வந்து மே இருபதுக்கு பிறகு சாரல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதி தான் தென்மேற்கு பருவமழை லட்சத்தீவுக்கு அருகே தொடங்கி கேரளாவுக்கு வந்து கேரளாவிலிருந்து என்ன செய்யும், நாடு முழுக்க பரவும். குஜராத்தினுடைய தபதி நதிக்கரையினுடைய தெற்கு முகத்துவாரம் வரை அந்த மழை பரவுவதாக சொல்கிறார்கள். அது எப்போ போய் சேருது அப்படின்னா ஜூலை பதினெட்டுல தான் போய் சேருது. நாடு முழுக்க இந்த தென்மேற்கு பருவமழை ஜூலை பதினெட்டுல தான் போய் சேருது. ஆனால் இந்த நான் பிறந்த இந்த செங்கோட்டை வட்டாரம் என்ன செய்து, அந்த ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்குள்ளேயே பலத்த சாரல் மழையை எதிர்கொள்ளும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது தலையில கொங்காணி போட்டுட்டு பள்ளிக்கூடம் போவோம். அப்போ கொங்காணின்னு ஒன்று உண்டு. அது வேற ஒன்றும் இல்லை, சாக்கை உள்ள கூடி மடித்து தலையில போட்டுக்கிறது. அப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க. தூக்குவாளியில் சோறு கொண்டு போய் படித்த காலத்திலே வருடத்திலே ஒன்பது மாதம் இந்த செங்கோட்டை தாலுகா மழை பெய்தது. செங்கோட்டை தாலுகாவில் ஒன்பது மாதம் நனைஞ்சுக்கிட்டு தான் பள்ளிக்கூடம் போகணும் பிள்ளைங்கள்லாம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். எங்கு பார்த்தாலும் பசுமை மண்டி கிடக்கும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை, இல்லை. நாடு கமர்ஷியல் ஆகிவிட்டது, விவசாயம் கமர்ஷியல் ஆகிவிட்டது, எல்லாமே கமர்ஷியல் ஆகிவிட்டது. தாய்ப்பால் மட்டும்தான் இன்னும் கமர்ஷியல் ஆகவில்லை என்கிற அளவுக்கு இந்த நாட்டிலே அத்தனை தூரம் அத்தனையும் நாம் என்ன செய்திருக்கிறோம், விவசாயத்தை இன்றைக்கு கமர்ஷியலாக மாற்றி கொண்டிருக்கிறோம். உணவுக்குத்தான் விவசாயம் செஞ்சோம் ஒரு காலத்துல. நம்முடைய முன்னோர்கள் விவசாயம் செய்தது உணவுக்காக மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு எல்லாம் மாறி இருக்கிறது, மாறி இருக்கிறது. பருவம் தப்பிய மழைகளால் விவசாயி என்ன செய்யறான், நொந்து நூலாகி போய் கிடக்கிறான். பெருமைக்காக விவசாயம் செய்கிறோம் நாங்கள், அதான் உண்மை. பெருமைக்காகத்தான் விவசாயம். இந்த தொழிலை விட்டு போக முடியல, அவனால போக முடியல. ஒரு விவசாயி அப்படிங்கிறவன் தன்னுடைய காலங்காலமாக தான் காத்து வரக்கூடிய மரபை பேணுவதற்காகத்தான் விவசாயம் செய்கிறானே தவிர அதில் அவனுக்கு லாபம் கிடையாது, கிடையாது. பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாளா சரியான மழை, நல்ல மழை. எங்க வரைக்கும் இருக்கு? தென்காசி வரைக்கும் தான் இருக்கு. தென்காசி கிழக்க மழை இல்லை, தென்காசி கிழக்க மழை இல்லை. பழைய சாரல் என்ன செய்யும், சங்கரன்கோயிலுக்கு எட்டும் சாரல். இங்க ஆலங்குளம் போகும், அங்க அம்பைக்கு போகும், இந்த பக்கம் சிவகிரி வரைக்கும் சாரல் பெய்யும். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இந்த சாரல் நின்று விடுகிறது. இந்த சாரலினுடைய தாக்கம் எங்க இருக்கும்? சங்கரங்கோயில்ல இருக்கும். சங்கரங்கோயில்ல பார்க்கலாம், ஆலங்குளத்துல பார்க்கலாம். இன்றைக்கு மத்தாளம்பாறைக்கு தெற்க மழை இல்லை, மழை இல்லை. ஒரு கொடூரமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிக இல்லை தோழர்களே. கொடூரமான காலகட்டத்திலே வாழ்கிறோம். இயற்கையை நாம் எந்த அளவிற்கு சேதப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு அது என்ன செய்கிறது, இந்த மனித சமூகத்தை சேதப்படுத்துகிறது. மனித சமூகத்தை மழை பெஞ்சா கண்டிப்பா பத்து பேர் சாகணும் அப்படிங்கிற நியதி இன்றைக்கு உருவாகி விட்டது. அன்றைக்கு அப்படி இருந்துச்சா? எவ்வளவு மரம் வச்சிருந்தோம் அன்னைக்கு. இன்றைக்கு மரமே இல்லை. இருக்கிற நாலு மரம் என்ன செய்யுது, நாலு நாள் பெய்த மழையில பொட்டுன்னு சாஞ்சிருது ரோட்டில்.
அப்படி என்றால் மரத்திற்கு வலுவில்லை என்ற அர்த்தம். மரமே வலுவிழந்து போயிடுச்சு. அடிக்கக்கூடிய மருந்து, வைக்கக்கூடிய உரம் என்ன செய்து மரங்கள் வலுவிழந்து போகக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மழை நல்ல மழை. இந்த மழை சரியான நேரத்தில் துவங்கி இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம். ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கணும், ஆனால் மே இருபத்தி மூன்றே மழை பெய்து விட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே மே இருபத்தி மூணிலே மழையை கண்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இப்படி ஒரு மழை மே இருபத்தி மூணிலே நமக்கு கிடைத்திருக்கிறது. இது என்ன செய்யணும்? June, July, August, September, October ஐந்து மாதம் நீடிக்கும், நீடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது இறைவனுடைய ஆசையாக இருந்தால் நன்றாக இருக்கும். நன்றி தோழர்களே.